வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக குடிக்கக்கூடிய மக்களுக்கு வந்து என்ன பாதிப்பு, அந்த நபர் எவ்வளோ பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்றுமில்ல, ஒரு சின்னதாக ஒரு சம்பவம், அதாவது சென்னையில் நடந்த சம்பவம்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு கணவன் மனைவி, இவங்க ரெண்டு பேரும் வந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. கணவன் வந்து அளவுக்கு அதிகமாக குடிக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் வந்து எந்த நேரமும் சதா குடியை பற்றின சிந்தனை, வேலைக்கு போக அந்த வேலைக்கு போகிற காசில் உடனே குடிச்சிருவார். வேறு அவங்களுக்கு பெருசாக வந்து பேக்ரவுண்டோ பொருளாதாரமோ கிடையாது. இவங்களுக்கு ஒரே ஒரு பையன், ஒரு நாலாப்பு படிக்கிறக்கூடிய ஒரு பையன், நாலாப்போ அஞ்சாப்போ படிக்கிறாரு. அந்த மாதிரி ஸ்டேஜில் ஒரு பையன் இருக்கார். இவர் அந்த பையன் வந்து நல்ல படிப்பாக படிக்கணும் உள்ளணும் அந்த ஒரு ஆர்வமான ஒரு பையன்தான். ஆனால் இவங்க கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி இந்த குடி போதையில் ஒரு வர்றதுனால அடிக்கடி சண்டை தகராறு இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பையன் வந்து வீட்டில் படிக்கணும்னு சொல்லி அந்த புக்கை எடுத்து படிக்கும்பொழுது இவங்களுக்குள்ளே சண்டையும் சச்சரவும் வரும்பொழுது என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே மூடி வச்சுட்டு வெளியே போயிடுறாரு. அவருக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எதுவுமே இல்லை. நல்ல பையன், வெளியே போய் எங்கேயும் அங்கங்கே போய் சுற்றி நாலு பேரோட விளையாண்டுக்கிட்டு இப்போ கூட இருக்க மாட்டான். ஒரு காமனான ஒரு நல்ல பையன். குடும்பத்தில் வந்து அவங்க அம்மா அப்பா எல்லாம் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சிந்தனையில் நினைக்கக்கூடிய பையன். ஆனால் வந்து இவர் குடியாரா இருக்கிறனால ஏகப்பட்ட பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, இவனோட என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஒரு மைனா வாங்கி வளர்க்குறான். வீட்டு வாசலில் ஒரு மைனா, அதுக்கு ஒரு குன்ன கூண்டு மாதிரி ரெடி பண்ணி அதில் வளர்த்துக்கிட்டு அதுக்கு நேரத்துக்கு இற வைக்கிறதுக்கு, சாப்பிட தண்ணி வைக்க, இது மாதிரி வந்து வளர்த்துக்கிட்டு அப்படி ஜாலியாக இருந்துக்குருவார். வீட்டுக்குள்ளே புருஷன் முன்னாடி சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. இது மாதிரி ஒரு காலகட்டம், ஒரு சூழ்நிலை, ரொட்டீனாக அந்த லைஃபு போய்கிட்டே இருக்குது. ஒரு நாள் இந்த தம்பி என்ன பண்ணுறாருன்னா, ஸ்கூலுக்கு போயிடுறாரு. ஸ்கூலுக்கு போனப்போ இவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க அவங்க மிஸ்ஸுக்கு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தம்பிகிட்ட கொடுங்க, அவன்கிட்ட பேசணும் அப்படிங்கிறாங்க. மிஸ்ஸு கொண்டு போய் ஃபோனை கொடுக்குறாங்க. உடனே அவங்க அம்மா பேசுகிறாங்க, தம்பி இந்த மாதிரி வந்து மைனா செத்து போச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடுமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஃபோனை வச்சு அவங்க அம்மாட்ட கொடுத்துட்டு பேசாமல் ஒரு போய் புக்கு எடுத்து படிக்க போயிடுறாரு. என்னடா இவன் ஒரு இவ்வளோ தூரம் பாசமாக வளர்த்தானே இந்த மைனாவை, மைனா செத்து போச்சுன்னு சொல்கிறோம், இவன் ஒன்றும் அசால்ட்டாக போகிறானே. சரி ஸ்கூலில் ஏதாச்சும் எழுத கொள்ள ரொம்ப ஒர்க்கு இருக்கும் போல் படிக்கிறதுக்கு, அதனால் அந்த ஒரு சிந்தனையில் இருக்கான் போல நினச்சிட்டு இவங்களும் விட்டுறாங்க. ஈவினிங் ஆயிடுச்சு. ஸ்கூலு விட்டு தம்பி வந்துடுறாரு. வந்து வீட்டில் பார்க்குறாரு. பேக்கெல்லாம் இறக்கி வச்சுட்டு அவர் நேராக தண்ணி எடுத்துகிட்டு இந்த மைனாக்கு கூண்டுக்கிட்ட போய் தண்ணி வைப்போன்னு தேடுறாரு. மைனாவை காணோம். இங்கிட்டு வீட்டுக்குள்ளே வர்றாரு. பீரோ கடியில் பார்க்குறாரு, கட்டிலுக்கடியில் பார்க்குறாரு, அடுப்படியில் போய் பார்க்குறாரு, எல்லா பக்கமும் போய் தேடி தேடி பார்க்குறாரு. மைனாவை காணோம். திரும்ப வீட்டு ஓட்டு மேலே எங்கேயும் பறந்து போய் உட்காந்துருக்கான்னு பார்க்குறாரு, அங்கேயும் இல்லை. திரும்ப வீட்டுக்குள்ளே ஒரு ரவுண்டு தேடுறாரு. அவங்க அம்மா கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னடா இங்கிட்ட அங்கிட்டுமா தேடிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா மைனாவை காணாமா, நானும் வெளியில் கூண்டுலையும் பார்த்தேன் காணா, ஓட்டு மேலேயும் பார்த்தேன் காணா, எங்கேயுமே காணா, அதான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. டே அதான் நான் ஃபோன் பண்ணி சொன்னேன் இல்லைடா, மைனா செத்து போச்சுல்லடா அப்படின்னா, என்னது மைனா செத்து போச்சா அப்படின்னு சொல்லி ஓன்னு அழுகுறான் இந்த பையன். உடனே இந்த அம்மாவுக்கு சாக்கு, ஏய் இவன் பாசமாக வளர்த்தேன்னு சொல்லி தானே நான் ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணியே சொன்னேன் மைனா செத்து போச்சு அப்படின்னு சொல்லி, நீ சரின்னு சொல்லிட்ட, அதுதான் நானும் தூக்கி போட்டு புதைச்சிட்டேன்டா அப்படின்னு சொல்லுது. இவன் ஓன்னு அழுகுறான். அம்மா நீ வந்து நைனா செத்து போச்சுன்னு நினச்சேன், கடைசியில் என் மைனா செத்து போச்சுன்றையே அப்படின்னு சொல்லி ஓன்னு ஃபீல் பண்ணி அழுகுறான். அப்போ அந்த நேரத்தில் அவர் அந்த குடியார கணவர் வந்துடுறாரு. இந்த பையனோட தகப்பன் அப்படியே பாட்டிலோட வர்றாரு. வந்து பார்க்குறாரு இந்த சம்பவத்தெல்லாம் அப்படியே ஜன்னல் ஓரமாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவன் அழுகுறான். ஸோ வந்து அவருக்குள்ளே ஒரு ஸ்பார்க் ஆகுது. என்ன ஆகுதுன்னா, ஸோ நைனா செத்தா கூட பரவாயில்ல, என் மைனா சாகக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய பையனாக இருக்கேன் அப்படின்னா, ஒரு மைனா மேலே உள்ள மதிப்பும் பாசமும் இந்த நைனா மேலே இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லி அப்படியே வேதனைப்படுறாரு. படும்பொழுது அவர் யோசிக்கிறாரு, ஆஹா நம்ம வந்து இந்த குடிப்பழக்கத்தினால தானே நம்ம பிள்ளைகளோட பாசத்தையெல்லாம் நம்ம இந்த அளவுக்கு தொலைச்சிட்டு நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதோட மனம் மாறி திருந்தி வாழ்ந்ததா இந்த கதை சொல்லுது. இந்த சென்னையில் இது உண்மை சம்பவமாக நடந்ததாக சொல்கிறாங்க. இதுலேருந்து பார்க்கும்போது நம்ம என்னென்னா ஒரு விஷயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம பிள்ளைங்க நம்ம மேலே குடிக்கிற நபர்கள் மேலே, அளவுக்கு அதிகமாக குடிக்கிற நபர்கள் மேலே எந்த ஒரு பாசமும் விட்டு போயிடும். அவங்களுக்கு வந்து தகப்பே முக்கியம். ஆனால் அந்த பாசம்ன்றது அந்த உணர்வுகள் வந்து இவர் சதா 24 நேரம் அந்த குடி போதையிலையும் குடி சிந்தனையிலையும் இருக்கிறனால பிள்ளைகள்கிட்ட அன்பு பாசத்தை வெளிப்படுத்தாமல் விட்டார். ஆனால் அந்த மனிதன் திருந்தி வாழ்ந்ததுக்கப்புறம் அந்த பையன் பெரிய லெவலில் நல்லா படிக்கிறாப்புல, அவங்க ஃபேமிலி நல்லா இருக்குது அப்படின்றது தான் சொல்கிறாங்க. உண்மையிலே வந்து குடியிலேருந்து ஒரு மனிதன் வந்து மாட்டிக்கிறது ஒன்றும் இன்றைக்கி பெரிய விஷயம், தப்பு கிடையாது. ஏன்னா கலாச்சாரம் அப்படி இருக்குது. எல்லோரும் நண்பர்களோட சரி ஒரு ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் ஏதோ பண்ணிடுறாங்க. ஆனால் அதில் மாட்டிக்கிட்டு ஒரு ஆல்கஹாலிஸ் ஆன பிரட்டி அதுலேருந்து வெளியே வர்றது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் வெளியே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை இருக்குது. இதிலேருந்து நீங்கள் வந்து குடிக்கிற மனிதர்கள் உங்கள் ஃபேமிலியிலையோ வெளியே யாருக்கோ இருந்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு எனக்கு குடி பிரச்சனை தான், எனக்கு இதே மாதிரி பல போராட்டங்கள் இருக்குது, இந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்படியா வெளியே வரணும், ஆனால் என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி அவங்க விருப்பத்தோடு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இலவசமாக இந்த பழக்கத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு நாங்கள் உதவி செய்ய தயாராக இருக்கோம். கீழே நம்பர் கொடுத்துருங்க, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இது போக இவர் வந்து இந்த மாதிரி பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகி தான்ப்பா இருக்கார், ஆனால் அதை ஒத்துக்க மாட்டுறாரு. நான் என்ன குடிகாரனா, நான் ரோட்லையா படுத்து கிடக்கேன், நான் என்ன வேட்டி துணி இல்லாமல் படுத்து கிடக்கேனா, இல்லை யார்கிட்டையும் அக்கம் பக்கத்தில் எதுவும் பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு நியாயத்தை கற்பித்து நான் குடியாரே இல்லை, என்னன்னா அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் குடியாரு தான், அவரால் இந்த குடும்பமே நிறையா பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணி அவங்களையும் திருத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அவருக்கு அந்த விருப்பம் இல்லாட்டினாலும் திருத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான வழிமுறைகளை நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு வந்து சின்ன சின்ன செலவுகளாகும். அந்த செலவை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் அவருக்கு அந்த விருப்பத்தை கொண்டு வர வச்சு அதன் மூலமாக அவர் அந்த பழக்கத்துலேருந்து வெளியே எடுத்துடலாம். தொடர்ந்து இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.